நம்ம தமிழ் ஆளுங்க உப்பு இருக்குல்லம்மா, கல் உப்பு.
ஆமா.
கல் உப்ப வந்து பாத்தீங்கன்னா, அந்த ஒரு கேஷ் வாங்கி நகை வாங்கி வைக்கிறாங்க பாத்தீங்களா, அதுல ஒரு பெரிய தட்டுல கல் உப்பு வச்சுப்பாங்களாமா.
ஆ. ம்.
கல் உப்பு வச்சுட்டு, ஆனா இது பெரிய தப்பு, யாரும் செய்யக்கூடாது. ஃபர்ஸ்ட் சொன்னதும் தப்பு தான், செய்யக்கூடாது. எப்படின்னாமா, அவங்களோட கஷ்டத்துக்கு அவங்க கொண்டு வந்து வைக்கிறாங்க.
ம்.
அந்த கஷ்டத்தை நம்ம வாங்கி அது அவங்க கிட்ட போகவே கூடாதுன்னு நினைக்கிறது எப்படி அப்படின்னாமா, அட்டைப்பூச்சி ரத்தம் உரியிற மாதிரி இல்லையா?
ஆமா.
பெரிய தப்பு இருந்தாலும் இந்த கேள்வின்னு வந்துருச்சு, அதுக்கான பதில் நம்ம சொல்லணும் இல்லைங்களா? அவங்க சொன்னது என்னன்னா, நகை கொண்டு வந்து வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 2 வளையல் வைக்கிறாங்க, ஒரு மூக்குத்தி வச்சா கூட அதை வாங்குவாங்களா?
ம்.
வாங்கிட்டு அதுக்கான காசை கொடுத்துட்டு அந்த நகைய அந்த உப்பு மேல வச்சுட்டு கையை இப்படி வச்சுடுவாங்களாமா.
ம்.
கையை இப்படி வச்சுட்டு பெருசா எதுவுமே சொல்றதே இல்லையா, கையை இப்படி வச்சுட்டாலே போறது. அது வந்து பாத்தீங்கன்னா அந்த நகை அவங்கள விட்டு போறது இல்லையா. இது அந்த அம்மா சொன்ன விஷயம். இது நம்ம தமிழால் தான் அந்த அம்மா சொன்ன விஷயம். நான் சொன்னேன், ஏம்மா இது வந்து எவ்வளோ பெரிய பாவம் அப்படின்ற வார்த்தை நான் கேட்டேன். அந்த அம்மா சொன்னாங்க, பாவம் பார்த்தா சம்பாதிக்க முடியுமா மேடம்? காட்டுல வந்து வேட்டையாடும் போது மானு பாவம்னு பார்த்துச்சுன்னா சிங்கம் சாப்பிட முடியுமா? சிங்கம் பசியோடு செத்து போயிடாதா அப்படின்ற வார்த்தை அவங்க திருப்பி கேட்டாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நான் அதுக்கு ஒண்ணுமே சொல்ல, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டக்குன்னு வந்து வேற அவங்களோட டிசார்டர் பத்தி பேச ஆரம்பிச்சோம். ஒரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே தப்பு தான், ரெண்டுமே தப்பு.
ஆமா.
ஆனா இது ரெண்டுத்தையும் மீறி ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு இருக்குமா. அது என்ன அப்படின்னா, இப்ப அடகு வச்ச நகையை மீட்காம போறது நினைக்கிறது கூட தப்பு. இப்ப நீ என்கிட்ட அடகு வைக்கிற, இவங்க மூலியமா எனக்கு 100 கிளையன்ட்ஸ் வரும், 100 பேர் என்கிட்ட கொண்டு வந்து அவங்க கஷ்டம்னா அடகு வைக்கணும், எனக்கு வட்டி வருது இல்லையா?
ம்.
அந்த மாதிரி நினைக்கிறது உத்தமமான விஷயம். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு.